الله أكبر ولله الحمد.
Assalamualaikum, Eid Mubarak.
அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். எல்லாருக்குமே ஈதுல் அத்ஹா பெருநாள் வாழ்த்துக்கள். நான் வந்து ஈத் அன்னைக்கு மொதல் நாள் ஈவினிங்லேருந்தே வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா மஹரிப்க்கு அப்புறமா ஊதும் வந்து போட்டு விட்டாச்சு. அதே மாதிரி தக்பீரும் வந்து போட்டு விட்டாச்சு.
சூடா போய் தொழுது வந்துருவோமா? சூடா போய் தொழுது வா.
ஊத் போட்டுட்டு தக்பீர்லாம் போட்டதுமே வந்து ஈத் வைப் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு நமக்கு கிச்சனில் இருக்கிற வேலையே வந்து பெருனா அப்படிங்கிற ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த வேலைலாம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பெருனாவோட ஃபீலே இருக்காது. எப்போதுமே எனக்கு ரெகுலராக எப்போதும் என்ன வேலை இருக்குமோ அதை தான் வந்து பார்க்க போகிறேன். இங்கே வந்து வடைக்கு தான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். இந்த உளுந்து வந்து நல்லாவே ஊறி இருக்குது. இதுக்கப்புறம் இதை வந்து அரைக்கணும். நான் வந்து ரெசிபிலாம் பெருசாக எதுவுமே வந்து எடுக்கலை. ஏன்னா எல்லா இதுக்குமே என்ன செய்வனோ அதே தான் இந்த இதுக்கும் வந்து நான் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த மெனு வந்து நான் எப்போதும் மாற்றவே மாட்டேன். ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிக்கலாம். நான் வந்து என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறத மட்டும் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த இஷாலாம் தொழுது முடிச்சதுக்கப்புறமா தான் வந்து வேலையாக ஆரம்பிச்சிருக்கிறேன். உளுந்தெல்லாம் காலையிலே அரைச்சி வச்சுருந்துருக்கலாம், ஆனால் இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது. இது வந்து நைட்டு டின்னருக்காக வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் வந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு வந்து ஒரு குருமா வந்து பண்ணியிருக்கிறேன். வெஜிடபிள் இதெல்லாம் போட்டு வந்து ஒரு குருமா மாதிரி பண்ணியிருக்கிறேன். அதுதான் இன்றைக்கி எங்களோட டின்னர். டின்னர் சாப்பிட்டுட்டு அத் அடுத்த நாள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேவையான இதெல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ, க்ரீன் பீஸ், கேரட் இதெல்லாம் போட்டு தான் ஒரு குருமா வந்து பண்ணியிருக்கிறேன். இது வந்து இடியாப்பத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபி வந்து இன்ஷால்லா நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பரோட்டாக்கு தான் வந்து மாவு பிசைஞ்சு வைக்க போகிறேன். மாவெல்லாம் வந்து நைட்டே ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் வீசுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பெருநாள் தொழுகை வந்து பள்ளிவாசலுக்கு தான் போய் தொழுலான் இருக்கேன். அதனால இன்னும் கொஞ்சம் குயிக்காகவே எழுந்திரிச்சு வேலையெல்லாம் முடிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரோட்டாக்கும் மாவு வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. அதுலேயே எண்ணெயை ஊற்றி வச்சு அப்படியே ஊற வச்சுட்டேன். இந்த எண்ணெயை யூஸ் பண்ணி நான் வந்து பரோட்டாவும் வந்து சுட்டுக்குவேன். நெக்ஸ்ட்டு இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவிக்கு தான் வந்து தாளித்து வச்சுருக்கிறேன். மட்டன் கறி தான் வைக்க போகிறேன். இதை தாளித்து வச்சிட்டோன்னா காலையில் தேங்காய் பாதாம்லாம் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
வழக்கமாக என்னோடய எல்லா ஈத் விலாகும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் மட்டும் தான் இருக்கோம், நிறைய கெஸ்டெல்லாம் வந்து கூப்பிடலை. நெக்ஸ்ட்டு வடைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இடியாப்ப சோறு, இடியாப்ப சோறும் ரெடி பண்ணி வச்சாச்சு. வட்டலப்பம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு வந்து கொடுத்து விட்டுட்டாங்க. அதையும் இங்கே டேபிளே எடுத்து வச்சுட்டேன். இது இப்படியே இருந்தாலும் ஒன்றும் ஆகாது, நாளைக்கு காலையில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் தான் வந்து பரோட்டா மாவு வந்து பண்ணி வச்சுருக்கிறேன். கிச்சன் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணியும் முடிச்சாச்சு. ஏன்னா வந்து காலையில் வந்து பார்க்குறப்ப நமக்கு கொஞ்சம் வேலை பார்க்குறதுக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அதனால் கிச்சனையும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. பரோட்டாக்கு மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கிறது பார்த்தாலே தெரியும், கரெக்டாக பத்து தான் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். பத்து பரோட்டா வர மாதிரி தான், அதுவே எங்களுக்கு போதும். இங்கே வந்து பாலும் வந்து காய்ச்சி வச்சுட்டேன். ஸோ காலையில் எந்திரிச்சதுமே வந்து காஃபி போட்டு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கிச்சன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு, டிஷ் வாஷர் ஆன் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான், என்னோடய வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இங்கே லைட்டாக வந்து கூட்டி விட்டுட்டு போயிட்டு தூங்க வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கையில் மருதாணியும் வந்து வச்சாச்சு. மருதாணி வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் கோன் வந்து வைக்கலை, இலை மருதாணி தான் வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா சூப்பராக செவக்கும். இந்த இலை மருதாணியும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் வந்து போட்டிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி போட்டு விட்டுருந்தேன். அதோட ஸ்டெயின் வேறு கையில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். ஸோ அது மேலேயே வந்து ஒரு சிம்பிளாக வந்து மருதாணி வச்சாச்சு. டிசைன்லாம் ஒன்றும் போடலை, ஏதோ புள்ளி வச்சு ஒரு கேப் மாதிரி போட்டு விட்டாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும் ஈத் அல் அத்ஹா பெருநாள் வாழ்த்துக்கள். ஈத் அன்னைக்கு காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து எந்திரிச்சாச்சு. ஏன்னா வந்து தொழுவ போகணுன்னு சொல்லியிருந்தேன்னா அதனால குயிக்காகவே எந்திரிச்சிட்டு கிச்சனில் போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் சுபோ தொழுததோடையே வந்து கிச்சனுக்குள்ளே தான் வந்திருக்கேன். கிச்சனில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து வளர்த்தி வச்சிடலாம். இன்னும் வந்து யாருமே எந்திரிக்கல, வீடே ரொம்ப அமைதியாக இருக்குது. சரி நம்ம வேலையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்ருக்குறேன். ஃபாரா வந்து இன்னும் எந்திரிக்கல. அவள் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே அவளை எழுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பரோட்டா வந்து வளர்த்தி வச்சிடலாம். இதில் இருக்கிற எண்ணெயே வந்து நம்ம யூஸ் பண்ணி வளர்த்திக்கலாம். எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு பரோட்டா வளர்த்துறப்ப மட்டும் ஒழுங்காகவே வராது, இந்த மாதிரி பிஞ்சு பிஞ்சு போயிடும். இன்றைக்குமே எனக்கு சேம் அதே பிரச்சனை தான். ஆனால் அடுத்தடுத்தது பரோட்டா வளர்த்துறப்ப கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கிற மாதிரி இருந்தது, நல்லாவும் வந்துருச்சு.
ஒரு சில வேலை வந்து நம்ம பார்க்குறப்ப நமக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பரோட்டா சுடுறதும். எனக்கு வந்து பரோட்டா சுடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து நான் அடிக்கடி பரோட்டா வந்து போட மாட்டேன். இங்கே வந்து கடையிலேயே நிறையா நல்லாவே பரோட்டா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பெருசாக வந்து பரோட்டா வீட்டில் செய்கிறது கிடையாது. ஏன்னா பிள்ளைங்களும் அடிக்கடி வெளியில் வாங்கி சாப்பிட்ருவாங்க, ஹஸ்பண்டும் வெளில வாங்கி சாப்பிட்ருவாங்கிறதுனால வீட்டில் பெருசாக பரோட்டா போடுறதில்ல. தசீம் பிறந்ததுக்கு அப்புறமா வந்து பள்ளிவாசலுக்கு தொழுவ போகிறதில்ல. நான் வீட்லேயே தான் தொழுதுட்டு இருந்தேன். ஏன்னா தசீம் குட்டியை அழைச்சிட்டு போனால் அவரும் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் தூங்குவார், கொஞ்சம் நேரத்தோடு எந்திரிக்க மாட்டார் அப்படிங்கிறதுனாலே வந்து பள்ளிவாசலுக்கு போகாமல் இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் அழைச்சிட்டு போயிடணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கிறேன். அதனாலேயே வந்து கொஞ்சம் இயர்லியாக வந்து பார்த்துட்ருக்குறேன். இந்த பரோட்டா சுடுறதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட்லாம் பள்ளிக்கு தொழுவ போனதுக்கு அப்புறமா தான் வந்து செய்யவே ஆரம்பிப்பேன். ஏன்னா அவங்க பள்ளியிலேருந்து தொழுதுட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம சூடாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினப்பேன். ஆனால் இந்த டைம் வேறு வழி கிடையாது, எல்லாத்தையும் செஞ்சு ஹாட் பாக்ஸில் போட்டுட்டு நம்ம பள்ளிவாசலுக்கு போக வேண்டியது தான். ஸோ பரோட்டா எல்லாத்தையும் வந்து வளர்த்தி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நேரம் போல் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியில் வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்ருக்குறேன். வெளியில் அப்படியே வேடிக்கை பார்க்குறப்பவே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நல்லா செம்ம கூலிங்காக இருக்குது. இவ்வளோ நாளாக நல்லா வெயிலாக தான் இருந்துச்சு, ரொம்ப ஹாட்டாக தான் இருந்துகிட்டு இருந்தது எங்கள் ஏரியா. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கூலிங்காக நல்லா சூப்பராக இருக்குது வெதர். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து சேமியா பாயசம் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எப்போவுமே வந்து ஷீர்குர்மா பண்ணுறது வந்து நான் வீடியோ எடுத்திருப்பேன். நல் நிறையா ஷீர்குர்மா பண்ணுற வீடியோ இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து எதுவும் வீடியோ எடுக்கலை. அடுத்த வேளை வந்து பார்த்திங்கன்னா பரோட்டாவையும் சுட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு பரோட்டா தான் வந்து சுட்டுட்ருக்கேன். ஃபாராவும் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சு வந்துட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து பரோட்டா சுடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் வந்து இங்கே பரோட்டாலாம் வளர்த்திட்டு அப்படியே தட்டி போட்டுட்ருக்கிறேன். நல்லா சூப்பராகவே வந்து பரோட்டா வந்துட்டுருக்கு. பரோட்டா சுட்டுட்டு இருக்கிறப்பவே வந்து ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப லேட் ஆகுது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா எட்டு மணிக்கு வந்து தொழுவ சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வீட்டை விட்டு ஏழரை மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஆனால் பள்ளிவாசல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே போயிடலாம். ஆனால் ஹஸ்பண்ட் தான் சீக்கிரமாக போகணும், இடம் இருக்காது வா வா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. வெளியில் பார்க்குறதுக்கு வெதர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பள்ளிவாசலுக்கு இது வரைக்கும் நான் போனதில்லை. அதாவது எங்கள் ஏரியாவில் உள்ள பள்ளிவாசலுக்கு போனதில்லை. பழைய வீட்டில் இருக்கிற பள்ளிவாசலுக்கு வந்து போயிருக்கோம். இந்த ஏரியாவில் இது வரைக்கும் நான் போகலை. சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பி போயிட்டுருக்குறோம்.
இந்த பள்ளிவாசல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கம்யூனிட்டி கிடையாது, கொஞ்சம் வெளியில் தான் போகணும். இன்னொரு ஒரு ஏரியாக்குள்ளே தான் இருக்குது, அங்கே உள்ளே போய் தான் போகணும். இப்போ பள்ளிவாசல் வந்து ரீச் பண்ணியாச்சு. நிறைய பேர்லாம் வரல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் வந்துட்டுருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குர்பான் கொடுக்குற ஆடெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள். பின்னாடி வந்து மாடெல்லாம் கூட கட்டி வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் வந்து பிள்ளைங்க பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாங்க. பள்ளிவாசல் உள்ளே வந்தாச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்துட்டுருக்குறாங்க. நம்ம சீக்கிரமாகவே கிளம்பி வந்தாச்சு. மாஷாலா ரொம்ப பெரிய பெரிய பள்ளிவாசல் கிடையாது, சின்ன பள்ளிவாசல் தான். ஆனால் தொழுறதுக்கு நல்லாவே வசதியாக இருந்தது.
الله أكبر الله أكبر ولله الحمد.
سبحان الله بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا.
இப்போ பள்ளிவாசலில் தொழுதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு நிறைய வேலை இருக்குது. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஆயிடுச்சு. தொழுதை முடிச்சுட்டு பள்ளிவாசலில் வந்து ஹஜ் பெருநாள் பற்றின விளக்கம்லாம் வந்து நமக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை கேட்டுட்டு தான் வந்து கிளம்பணும். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்குறோம். வீட்டுக்கு வந்துட்டு அவசர அவசரமாக தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா பாதி வேலையோடு அப்படி அப்படியே போட்டு போயாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இங்கே இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு வந்து நைட்டே வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட், கொத்தமல்லி இதெல்லாம் வந்து வடை மாவில் வந்து கட் பண்ணி போட்டு வச்சுருந்தேன். இப்போ இதை பிசைஞ்சிட்டு வடை சுற்ற வேண்டியதான். இந்த மாதிரி முன்னாடியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி வெங்காயம் இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு வைக்க தேவையில்ல, மேலேயே போட்டு வச்சிட்டோம்னா தண்ணி விடாமையும் இருக்கும். ஸோ அதனால் எப்போதுமே நான் அது மாதிரி தான் வந்து பண்ணுவேன். இப்போ நல்லா இதை பிசைஞ்சதுக்கப்புறமா வடையை வந்து தட்டி போட்டுடலாம்.
எல்லா வருஷமும் ஒரே வடையாக தானே போடுறீங்க. பேசாமல் ஒரு ஒரு கிளிப்பையே திருப்பி திருப்பி எடுத்து போடுறாங்க.
என்னோடய மக சொன்னதை வந்து கேட்டிருப்பீங்க. அவள் என்ன சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டைமும் இதே வடை தானே போடுறீங்க, நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் எடுத்த வீடியோ இருந்தால் அதையே எடுத்து போட்டுடலாம், எதுக்கு திரும்ப திரும்ப வீடியோ எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அதே தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லா டைமும் நான் வந்து ஈத் விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன என்னோடய எந்த வருஷத்தை ஈத் விலாக் எடுத்து பார்த்தாலும் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு இங்கே தசின் தான் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க.
நான் எடுத்துட்டேனே எடுத்துட்டேனே.
போதும்.
சரி வா, உன்னை பற்றி எல்லாம் ஹேண்ட்ஸம்னு வேற சொல்லிட்டாங்கல்ல. ஹாய்
வீடியோ வேணா கட் பண்ண கட் பண்ணணும்.
ஹாய் சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வீட்டில் வீடியோ வேணா கட் பண்ணணுமா?
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். அப்புறம்
Assalamualaikum.
ம் ஈத் முபாரக்.
Ibu Barat.
இங்கே பார்த்து சொல்லு.
Ibu Barat.
இபு பாபா இல்லை, ஈத் முபாரக்.
Ibu Barat.
Okay. பிரேக்ஃபாஸ்ட்லாம் எடுத்து டேபிளில் வச்சாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நிறையா ரெடி பண்ணல, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செஞ்சுருக்கோம். இட்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்னி வந்து பண்ணல, சட்னி பண்ணுறதுக்கு சுத்தமாக மறந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா, அப்புறம் வந்து இடியாப்ப சோறு, வடை, வட்டலப்பம், மட்டன் கறி. இதுதான் இன்றைக்கி வந்து எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா சேமியா பாயசமும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் வந்து எடுத்து வைக்கணும். காலையில் கர்டைன் திறக்கிறதுக்கு கூட டைம் இல்லை, அந்த மாதிரி ரொம்ப ஸ்பீடாக ஓடிட்டே இருந்துச்சு வேலை. அந்த மாதிரி கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து காலையில் எந்திரிச்சதுமே இந்த கர்டைன் வந்து திறந்து விட்டுறணும். அப்போ தான் கொஞ்சம் வீடு வந்து வெளிச்சமாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கர்டைன்லாம் திறந்து விட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட வேண்டியது தான். அசீம்க்கு திட்டு.
ஓ சித்த சார்ஜ் போடு கொஞ்ச நேரம்.
அவன் தூங்குறதுல
வாயில் உள்ள சாப்பிட்டுக்கம்மா,
சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு,
நீ சாப்பிடு.
சாப்பிடு. எல்லாம் செஞ்சு வச்சிருக்கப்போ உனக்கு மட்டும் மேகி வேணும்.
இல்ல இது சாப்பிடு, இது இது இறச்சி சாப்பிட சொல்லு. காலங்கத்தான் மேகி வேணாம். இங்க உட்காருமா, இங்க வா.
நான் எங்கே செஞ்சு தரேன்னு சொன்னேன்?
டேய் இங்க வா, இங்க வா.
நான் சும்மா நாளே எதுவுமே இல்லைன்னா கூட மேகியை செஞ்சு தர மாட்டேன் அவனுக்கு.
சரி,
நல்லா இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம், நீ சாப்பிடவே வேணாம்.
அவனுக்கு மேகி செய்யணும்.
அப்புறம் மேகி சாப்பிடலாம். பரோட்டா சாப்பிடா.
நாளைக்கு தான் மேகி சீசன்.
சாப்பிட்டு பார்த்தோம்.
இன்னைக்கு ஒரு நாள் மேகிலாம் கிடையாது.
இங்கே இவ்வளோ சாப்பாடு இருக்கிறப்ப தசீம் மட்டும் மேகி வந்து கேட்டுட்ருக்கிறாரு. ஆனால் மேகி கொடுக்கறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நான் வந்து மேகி சாப்பிடவே மாட்டேன். தசீம்க்கும் வந்து மேகி கொடுக்கறதுக்கு வந்து சத்தம் போட்டுட்டு தான் இருப்பேன். மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஆனால் இன்றைக்கி அவருக்கு மேகி தான் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. நெக்ஸ்ட்டு ஹஸ்பண்ட் பள்ளிவாசலில் போயிட்டு ஆடு எடுத்துகிட்டு குர்பானி இறைச்சிலாம் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பள்ளிவாசலில் தான் வந்து ஆடு அறுப்பாங்க, வீட்டில் வந்து அறுக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி எல்லோரும் பள்ளிவாசலில் தான் இருப்பாங்க. ஸோ இவங்களும் போயிட்டு பள்ளிவாசலில் ஆடு எடுத்துகிட்டு இந்த இறைச்செல்லாம் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதை வந்து நம்ம தனித்தனியாக வந்து பாக்ஸில் போட்டு பிரித்து வச்சிடலாம். யார் யாருக்கு கொடுக்கணுமோ அதெல்லாம் தனித்தனியாக வந்து பாக்ஸில் போட்டு வச்சிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீட்டுக்கு போகிறோன்னாக்கா, இல்லை அவங்க யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாலும் டக்குன்னு எடுத்து கொடுத்துடலாம். வேறு யாருக்கும் கொடுக்கணுன்னாலும் கொடுத்து விட்டுடலாம் பாருங்களேன். அதனால இது எல்லாத்தையும் நான் தனித்தனியாக பிரித்து பிரித்து பாக்ஸில் வந்து போட்டுட்ருக்கிறேன்.
வீட்டுக்குள்ளது வந்து ஃபஸ்ட்டு தனியாக நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா வீட்டுக்கு நம்ம ஆக்கி சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஒரு பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது எல்லாத்தையும் வந்து பிளாஸ்டிக்கில் அப்புறம் சின்ன சின்ன பாக்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிட்ருக்கிறேன். இங்கே பக்கத்தில் பக்கத்தில் வந்து தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெலாம் வந்து கொடுக்கணும். நம்ம வீட்டுக்குன்னு எடுத்து வைக்கிற இறைச்சி வந்து நான் இப்போ குக் பண்ண போகிறது கிடையாது. இன்றைக்கி லன்ச் வந்து நான் வீட்டில் குக் பண்ணல, ஃப்ரெண்டு வீட்டில் தான் நம்மளை வந்து கூப்பிட்ருக்காங்க, அங்கே தான் வந்து போக போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ்லலாம் வந்து எல்லா இறைச்சியும் போட்டு எடுத்து வச்சாச்சு, தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன். இப்போ இந்த வேலையோட வேலையை பார்த்ததுனால நமக்கு வந்து இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா இதில் திரும்ப கை வைக்கவே முடியாது. நைட்டு வந்து டின்னருக்கு திடீர்னு ஃப்ரெண்ட் வீட்டில் வந்து கூப்பிட்ருந்தாங்க. இது வந்து ஏற்கனவே பண்ண பிளான்லாம் கிடையாது, திடீர்னு தான் வந்து கூப்பிட்ருந்தாங்க. அப்போ வந்து இங்கே வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா கிரில்லாம் வந்து பண்ணி நல்லா சூப்பராக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. குர்பான் கொடுத்த இறைச்சி இருந்துச்சுல, அதை தான் வந்து இங்கே சா கிரில்லில் போட்டு கிரில் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெருப்பில் போட்டு கிரில் பண்ணுறப்போ ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து இது வந்து முன்னாடியே தெரியாது இதான் ஒன் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் அவங்க வீட்டுக்கு வந்து நம்ம போயிருந்தோம். அப்போ தான் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருக்க போதோ அப்படின்னு உண்மையாக வந்து எக்ஸைட்டடாக இருந்தது. இந்த வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்டேருந்து அந்த கிளிப்பிங்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் லேட்டாக தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். போனதுக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்லாம் வந்து எடுத்தோம்.
டேய் திறந்து காமி. ஓ, அந்த பக்கம் இருக்கா?
இது உள்ளே தான் வந்து வச்சுருக்குறாங்க.
அலா, ப்ளீஸ் ரோஜாச் பசியும் திறந்து காமி. ஓ, இது என்னது மாமா?
Lamb. Can you smell?
ம், Nice.
Nice or not? Later, later you enjoy it.
வா, இன்ஷா அல்லாஹ்.
தம்ல இருக்கட்டும், நெருப்பு இருக்கு, தம்ல இருக்கட்டும். Got two flavor. Got two flavor.
இவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி கேட்ஸ் வந்து வளர்க்குறாங்க. இதை வந்து பார்க்கவே எனக்கு வந்து பயமாக இருக்கும். இதை வந்து கை வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபாராக தான் வந்து வச்சிட்ருக்குறான். இந்த கேட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து எனக்கு வந்து சின்ன சைஸில் இருக்கிற சிறுத்தை மாதிரி தான் தெரியும். பாருங்களேன், அப்படி தானே இருக்குது இந்த இது பார்க்குறதுக்கு. ஏன்னா கலரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இந்த கேட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் கேட் மாதிரி எனக்கு தெரியும். மற்ற மற்ற அந்த சைடில் இருக்கிற மூணும் வந்து பார்த்திங்கன்னா கேட் மாதிரியே இருக்காது. நைட்டு வந்து இங்கே ஃப்ரெண்டு வீட்டில் தான் வந்து வந்திருக்கோம்ல. இங்கே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் யார் வீட்டில் என்னென்னலாம் வந்து செஞ்சுருந்தோமோ டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, சாரி லஞ்சுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னெல்லாம் செஞ்சுருந்தோமோ அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரே வீட்டுக்கு வந்தாச்சு. சரி இங்கே வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கீ ரைஸ் தான் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மட்டன் கறி, அப்புறம் வந்து தால்ச்சா இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
அவங்கவுங்க வீட்டில் செஞ்சது வந்து எடுத்து வந்திருக்காங்க. நான் தான் லஞ்சுக்கு இன்றைக்கி எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணவே இல்லையே, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேனே, அதனால் நான் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இவங்க வீட்டில் செஞ்சு வச்சுருந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடியாப்பம், அதுக்கப்புறம் வந்து பிரியாணி, சிக்கன் கிரேவி, தால்ச்சா இதெல்லாம் வந்து இவங்க வீட்டிலே இருந்தது. மற்றதெல்லாம் ஒரு ஒரு ஃப்ரெண்டும் வந்து எடுத்துகிட்டு இருந்தது தான். இங்கே வந்து இந்த குர்பானி இறைச்சியில் சமைச்ச இதுதான் இது போல். எண்ணெய் அப்படியே மேலே வந்துருச்சு. ஆக்சுவலாக எண்ணெய் நிறையா ஊற்றலை போல். ஆனால் வந்து இந்த ஆட்டோட இறைச்சி இருக்கும்ல, அதில் இருக்கிற ஃபேட்டே வந்து மேலே இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை தனியாக வேறு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பவுலில் தான் நான் வந்து எடுத்துகிட்ருக்கிறேன்.
பார்த்து உங்க ட்ரெஸ்லாம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டன் லெக் வந்து க்ரில் பண்ணியிருந்தாங்க. அது அப்படியே வந்து இங்கே ஓப்பன் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பேர்ன் ஆகிடுச்சு ரொம்ப நேரம் வச்சிட்டதுனால. ஆனால் டேஸ்ட் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஆஹா, கறியிருச்சு
இன்னொன்று வந்து கரெக்டாக இருந்தது. அதாவது அதுவுமே இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
கறியிருச்சு.
எங்களுக்கு ஆனால் வந்து அந்த பேர்ன் ஆயிருந்தாலும் அது டேஸ்ட் வந்து ரொம்ப
ஓவர் குக் ஆயிடுச்சு.
கறி போச்சு.
பிடிச்சிருந்தது.
பசுப்பமா போயிடுச்சு சார்.
இதை திறங்க, இதை திறங்க.
நான் முதல்ல நிப்பாட்டி இருந்திருக்கேன்.
வா, இதை எடுத்துட்டு திருப்புங்க இதை.
இது நல்லா இருக்குண்ணே, இது ஓரளவுக்கு ஓகே.
எப்படி செக் பண்றது? எப்படி பார்பிக்யூல எப்படி செக் பண்ணுவீங்க?
முடியும், இடையில திறந்து பார்த்துருக்கலாம்.
வாடை முதல்ல வரப்போது நான் தூக்கிடுவேன்.
ஆ, இது ஓகே.
இது நல்லா இருக்கு
இந்த இறைச்சிலாம் கொஞ்சம் இதாக தான் இருக்குதுவா.
இறைச்சி நல்லா நல்லா பஸ்பமா போயிடுச்சு.
அண்ணா. அப்படியே திருப்பி ஆ செம்ம.
ஆ, நல்லா
நல்லா பஸ்பமா போயிடுச்சு.
இது அப்படியே லைட்டாக அப்படியே எடுத்து காமிங்கண்ணே.
ஆனா கறியிருச்சு.
இல்லைண்ணே அப்படியே விடுங்களேன்.
ஆ சூப்பர், அப்படியே கொட்டுது, நல்லா இருக்குவா.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ, இல்ல பஸ்பமாயிடுச்சு.
ஆ
அண்ணா இருங்கண்ணா இருங்க. ஐயோ வீடியோ காமிக்க கூடாது. சூப்பர்ண்ணா சூப்பர் அண்ணா. அப்படியே எடுத்து பிச்சு காமிங்க. என்னங்க பிச்சு ஒன்று சாப்பிட்ற மாதிரி காமிங்க. உங்களை வீடியோவில் போட்டால் தான் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ ஓகே. என்ன போடுங்கம்மா. ஆ போடுங்க.
உங்களை போகலாம். ஆ ஓகேண்ணா.
யார் வண்டிதுவா? ஓ, வெரி நைஸ். யார் காரு?
யாராச்சும் ஸ்மெல் கேட்டு யாரோ வந்துட்டாங்க போல.
இந்த மட்டன் கிரில் பண்ணது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அந்த ரொம்ப பேர்னான பார்ட் மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் வந்து சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு.
எனக்கா
இது மசாலா, அது ஒரிஜினல்.
ஆ மசாலா ஊற்றிட்டுங்க. பேர்ன்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அது நீங்கள் சாப்பிடுங்க.
இது வேணுமா? இந்தா இந்தா, சுடுது.
அதை நீங்கள் சாப்பிடுங்க. ம் இந்த மசாலா பாட்டு.
நல்ல டேஸ்டாக இருக்கு. லேசாக கறி இருக்கு.
நல்லா இருக்குது.
ம்.
இந்த மாதிரி சுவையா கொட்டும்.
எல்லாருமே வந்து அவங்க அவங்க வீட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து வச்சாச்சு. எல்லோரும் வேணுங்கிறவங்க வேணுங்கிறத எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எங்களோட ஈத் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாருக்கும் இந்த பெருநாள் வந்து நல்ல விதமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவும் இந்த இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.